தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. மறுபடியும் உங்களோடு சேர்ந்து கர்த்தருடைய சமூகத்திலே நிற்பதிலே மிகவும் சந்தோஷப்படுகிறேன். இந்த நாள் தியானத்திற்காக எபிரேயருக்கு எழுதின நிருபம் பதினோராவது அதிகாரம் அதனுடைய இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு வசனங்கள்.
அநித்தியமான பாவ சந்தோஷங்களை அனுபவிப்பதை பார்க்கிலும் தேவனுடைய ஜனங்களுடைய துன்பத்தை அனுபவிப்பதை தெரிந்து கொண்டு இனிவரும் பலன் மேல் நோக்கமாயிருந்து எகிப்திலுள்ள பொக்கிஷங்களிலும் கிறிஸ்துவ நிமித்தம் வரும் நிந்தையை அதிக பாக்கியம் என்று எண்ணினான்.
மோச தன்னுடைய வாழ்க்கையிலே எடுத்த ஒரு மிகப்பெரிய முடிவை தான் நாம் இங்கே பார்க்கிறோம். மோசாவினுடைய வாழ்க்கையை நாம் பார்க்கும் பொழுது மிகவும் சிறந்த ஒரு வாழ்க்கையை நடத்தக்கூடிய சகல விதமான வாய்ப்பும் அவருக்கு இருந்ததாக நாம் பார்க்கிறோம். ஒருவேளை உலகத்திலே பிறப்பிலே பார்க்கும் பொழுது மரணத்தை சந்திக்கக்கூடியவர், ஆனால் விடுதலையாக்கப்பட்டார். ஒரு மிகப்பெரிய மரண தண்டனை அவருடைய பிறப்பிலே இருந்ததாக வாசிக்கிறோம். காரணம், அவர் ஒரு மெயில் சைல்டு, ஒரு ஆம்பளையாக பிறந்ததினாலே அவர் கொலை செய்யப்பட வேண்டும் என்கிற ஒரு சட்டம் அந்த நாட்களிலே இருந்தது. அதனாலே பிறப்பிலே நாம் பார்க்கும் பொழுது மரணத்தை சந்திக்க வேண்டியவர். ஆனால் கர்த்தர் விடுதலை கொடுத்தார் என்று நாம் சொல்ல வேண்டும். அந்த முதல் ஒரு சில மாதங்கள் மட்டும்தான் அவருடைய பெற்றோர்களினாலே வளர்த்தப்பட்டார் என்று பார்க்கிறோம். ஆனால் அதற்கு பிறகு நாம் பார்க்கும் பொழுது ஏறக்குறைய நாற்பது வருஷம் ராஜாவினுடைய அரண்மனையிலே பார்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு அவருக்கு கிடைச்சதாக நாம் பார்க்கிறோம். ஆனால் அந்த நாற்பது வருஷ வாழ்க்கையை நாம் பார்க்கும் பொழுது மிக சிறந்த மிக ஐஸ்வர்யமான ஒரு பின்னணி தன்னுடைய வாழ்க்கையிலே காணப்பட்டது. ஆனால் நாற்பது வயசினுடைய முடிவிலே அவர் எடுத்த ஒரு சில தீர்மானங்களையும் நாம் இங்கே பார்க்கிறோம். தன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு நோக்கத்தை அவர் வைத்தார். இருபத்தி ஆறாவது வசனத்திலே வாசிக்கும் பொழுது, இனி வரும் பலன்மேல் நோக்கமாயிருந்து, இதுதான் அவருடைய வாழ்க்கையிலே குறிக்கோளாக, ஒரு எய்மாக, ஒரு நோக்கமாக வைத்திருந்த விஷயம் என்று நாம் பார்க்கிறோம். இனி வரும் பலன் மேல் நோக்கமாயிருந்து.
நமக்கெல்லாம் இன்னைக்கு கிடைக்கிறதோட சரி இல்லையா? நார்மலாக நமக்கு அடுத்த இருபத்தி அஞ்சு வருஷத்துக்கு பிறகு வரக்கூடிய ஒரு வருஷத்தை பற்றி, ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் யோசனை பண்ண முடியுதா இன்னைக்கு? இல்லை. இன்னைக்கு சாப்பிட்டு இன்னைக்கு தூங்கினா போதும், இதோட நம்ம முடிக்கலாம் என்று நாம் பொதுவாக நினைக்கிறோம். ஆனால் நமக்கு ஒரு முன் பார்வை நார்மலாக இல்லை. இங்கிலீஷில் ஃபோர்சைட்டுன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு சில ஆட்களுக்கு அந்த முன் பார்வை இருக்கும். இப்பொழுது இருக்கிறதை விட சிறந்ததை பார்க்கக்கூடிய முன் பார்வை. ஒருவேளை சைக்கிள் வச்சிருக்கிற காலத்தில் நாம் கேட்டு செய்யும் பொழுது ஒரு சைக்கிள் உள்ளே போகக்கூடிய கேட்டை தான் செய்வோம், அல்லது ஒரு டூ வீலர். ஆனால் இன்னும் கொஞ்சம் வசதியான பிறகு என்ன செய்வோம், ஒரு ஓட்டோ வாங்குவோம். அந்த ஓட்டோ வாங்குகிற டைமில் இன்னும் அந்த கேட்டை பெருசுப்படுத்தணும். உடனே அது ஒரு நாலடி அஞ்சடி கேட்டாக மாற்றுவோம். அப்போது இன்னும் கொஞ்சம் காலத்துக்கு பிறகு ஒரு காரு வாங்குவோம் என்கிற எண்ணம் இல்லை. சப்போஸ் காரு வாங்கினா கூட ஒரு வேகனர் ஒரு ஆறடி கேட்டில் உள்ளே போகிற மாதிரி. அப்போ ஒரு ஓட்டோவெல்லாம் ஓட்டி பத்து ரூபா சம்பாதிச்சு கொஞ்சம் காலத்துக்கு பிறகு ஒரு கார் வாங்கும்போது மறுபடியும் இந்த கேட்டை உடைக்கணும். ஒரு சின்ன காரை ஏற்றுற மாதிரி ஒரு கேட்டு. அதுக்கு பிறகு இன்னும் வசதி வாய்ப்பெல்லாம் வரும்பொழுது இனோவா அப்படிப்பட்ட பெரிய வண்டி வாங்கும் பொழுது மறுபடியும் அப்போ பிளானிங் இல்லை. அதனால கேட் எத்தனை வாட்டி உடைக்கணும்? ஒரு அஞ்சு வாட்டி ஆறு வாட்டி அந்த கேட்டை உடச்சி மாற்றி ரீசெட்டில் பண்ண வேண்டியதாக இருக்கும். அப்போ அது என்னுடைய அதே அதனுடைய காரணம் என்னவென்றால் நமக்கு ஒரு சரியான பிளானிங் இல்லை. உலகத்தில் ஆவிக்குரிய விஷயத்தில் அந்த பிளானிங்குக்கு நம்ம விஷன்னு சொல்லுவோம், தர்சனம் இல்லையா? ஆவிக்குரிய விஷயத்தில் வெளியில் போயிட்டு தர்சனம் நல்லா சொன்னால் பொதுமக்களுக்கு அதை பற்றி தெரியாது. அவங்க என்ன சொல்லுவாங்க, பிளானிங்னு சொல்லுவாங்க. எல்லாம் அவங்க ஒரு திட்டம் வச்சுருப்பாங்க. இங்கே மோசாவுக்கு ஒரு தரிசனம். என்ன தரிசனம் என்றால் இனி வரும் பலன் மேல் நோக்கமாயிருந்து. அப்போ அதுதான் அவருடைய ஃபவுண்டேஷனல் எய்ம். அஸ்திபாரத்தில் இருக்கிற நோக்கம் இதுதான். இனிமேல் வரும் பலன் மேல் நோக்கமாயிருந்து. அந்த நோக்கத்தை வைத்ததுனால என்ன நஷ்டம்னா, எகிப்தில் உள்ள பொக்கிஷங்களிலும் கிறிஸ்துவின் நிமித்தம் வரும் நிந்தையே அதிக பாக்கியம் என்று எண்ணினார். இங்கே அவர் அவருடைய அந்த நோக்கம் இங்கிலீஷில் வாசிக்கும் போது looking unto the reward that is set before him, அவருக்கு முன்பதாக வைத்திருக்கிற அந்த அந்த நோக்கம், அந்த அந்த பிரதிபலன், அதை பார்த்து அவர் இப்பொழுதே செயல்பட ஆரம்பிச்சிருக்கிறார். அந்த நோக்கத்தை நிறைவேற்றுவதற்காக ஒரு சில நஷ்டங்களை அனுபவிக்கிறார். எங்கே? எகிப்தில் உள்ள பொக்கிஷங்கள். எகிப்து என்கிற நாடு மூவாயிரத்தி ஐநூறு வருஷங்களுக்கு முன்பதாக உலகத்திலே இருக்கிற மிக ஐஸ்வர்யமான நாடு. இன்றைக்கு நமக்கு ஐஸ்வர்யமான நாடுன்னு சொன்னால் நாம் என்ன சொல்லுவோம்? உடனே நம்முடைய மனசில் என்ன வரும்? யுஎஸ்ஏ, யூகே, பிரான்ஸு, ஆஸ்திரேலியா, இதெல்லாம் ஐஸ்வர்யமான நாடுன்னு சொல்லுவோம். இங்கேருந்து போகிறவங்க கல்ஃபில் போவாங்க, அங்கேருந்து யூஎஸ்ஏ போவாங்க. யூஎஸ்ஏல போயிட்டு அங்கேருந்து எங்கேயாவது போக முடியுமா? இல்லை, அதுதான் லாஸ்ட்டு. தமிழ்நாட்டில் கிராமத்தில் இருக்கிறவங்க சென்னைக்கு வருவாங்க, சென்னையிலேருந்து பாம்பே டெல்லிக்கு போவாங்க, டெல்லியிலேருந்து கல்ஃபில் போவாங்க, அங்கேருந்து போனால் யூஎஸ்ஏ, அங்கே போய் அந்த பயணம் முடிவடைகிறது. இங்கே அந்த நாட்களிலே நாம் பார்க்கும் பொழுது ஈகிப்து தான். ஈகிப்தினுடைய தலைநகரம் கெய்ரோயில போயிடுச்சுன்னு சொன்னாலே பெரிய விஷயம். அப்போ எகிப்தில் இவருடைய பிறப்பிலே ஒரு சில நன்மைகளை இவர் பெற்றுக்கொள்ளாமல் இருந்தாலும் பிறந்த பிறகு ராஜாவினுடைய அரமனையிலே வரக்கூடிய வாய்ப்பை கர்த்தர் கொடுத்தார். ராஜாவினுடைய அரமனையிலே வந்து வாழ்ந்த நாட்களிலே நாம் பார்க்கும் பொழுது ராஜசன்னதியிலே அரமனையிலே ஒரு இளவரசனுக்கு என்னென்ன சிலாக்கியங்கள் இருக்கிறதோ அந்த முழு சிலாக்கியமும் அவருக்கு இருந்ததாக நாம் பார்க்கிறோம். அவருக்கு இல்லாத வாய்ப்புகளே இல்லை. ஆனால் அவர் முதிர்ச்சி அடைந்த பொழுது நாம் என்ன பார்க்கிறோம் என்றால், அவர் முதிர்ச்சி அடைந்த பொழுது எகிப்தில் உள்ள பொக்கிஷங்களை எல்லாம் வேண்டாம் என்று சொல்லுகிறார். யாரு வேணாம்னு சொல்லுவாங்க? இன்னைக்கு நான் வரும்பொழுது எனக்கு ஒரு புது அனுபவம். உள்ளே ஏறின உடனே ஒரு குளிர்ச்சி. இவ்வளோ நாளாக பயங்கர சூடாக இருந்துச்சு. இப்போது இனிமே ஒரு ரெண்டு வாரம் கழிச்சு அல்லது ரெண்டு மாதம் கழித்து ஒரு நாளைக்கு கரண்ட் போயிடுச்சுன்னா உடனே நீங்கள் சொல்லுவாங்க, என்ன சொல்லுவீங்க? ஐயையோ, எப்படி உட்கார்ந்துருக்கிறது, எப்படி ஆராதிக்கிறது? அப்போ கரண்ட் போயிடுச்சுனாலே கஷ்டம். கரண்ட் இல்லை, ஏசி ஓடலை, லோடு ஓவர்லோடு வந்தாலே ஏசி ஓடாமல் போயிடும். அப்போ வருத்தப்பட வேண்டாம். அப்போது நீங்கள் ஐயையோ நான் கஷ்டப்படுறோமேன்னு நினைக்க வேண்டியதில்லை. இதெல்லாம் நடக்கும், நடக்க போகுது. அது இது தீர்க்க தரிசனம் தான், சரியா? அதனால இது கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் ஆறு ஏழு போ ஏழு ஏசி போட்டுறீங்களா? கண்டிப்பாக ஓவர்லோட் ஆகும். ஓகே ஓகே ரைட், பார்ப்போம் தீர்க்க தரிசனம் சரியா தவறான்னு பார்ப்போம். Okay right. இப்போ இங்கே அது ஒரு நாளைக்கு கரண்ட் போனால் உடனே உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். எகிப்திலே சகல நன்மைகளும் அனுபவித்து எகிப்தினுடைய ராஜாவினுடைய ராஜ சன்னதியிலே அரமனையிலே எல்லா விதமான ஸ்லாக்கியங்களையும் அனுபவித்த பிறகு இப்பொழுது அவர் எங்கே செல்கிறார்? வனாந்தரத்துக்கு போகிறார். வனாந்தரத்திலே பார்க்கும் பொழுது சூடு, அங்கே தண்ணீர் இல்லை, வீடுகள் இல்லை, நண்பர்கள் இல்லை, இதுவரைக்கும் இருந்த எந்த விதமான ஸ்லாக்கியமும் அங்கே இல்லை.
அந்த டைமில் இதே அனுபவிக்க வேண்டும் என்று அவர் முடிவெடுத்திருக்கிறார். எதற்காக? இதை விட பெரிய ஒரு ஸ்லாக்கியம் எதிர்காலத்திலே அவர் பெற்றுக்கொள்ளுவார் என்கிற நம்பிக்கை. இதை விட ஒரு பெரிய ஸ்லாக்கியத்தை அவருடைய எதிர்காலத்திலே அவர் சந்திப்பார் என்கிற நம்பிக்கையில இப்பொழுது இருக்கிற சுக வசதிகளை எல்லாம் விட்டு விடுகிறார். இதெல்லாம் நம்ம இந்த இன்னைக்கு இதே மாதிரி செஞ்சா நம்ம ஆளுங்க என்ன சொல்லுவாங்க? என்ன நம்ம ஆளுங்க சொல்லுவாங்க, அவன் என்ன பைத்தியக்காரன், இப்போ இருக்கிறதெல்லாம் விட்டு விட்டு எதிர்காலத்தில் ஏதோ பொண்ணு கிடைக்கும்னு சொல்லிட்டு இதெல்லாம் விட்டு இந்த சூடில் அந்த வனாந்தரத்தில் போய் தங்குறான்னு சொன்னால் யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. ஆனால் இவருடைய foresight, இவருடைய அந்த எதிர்காலம் எப்படி என்கிறதே அவர் முன்கூட்டி அறிந்திருந்தார். அதனால எகிப்தில் உள்ள பொக்கிஷங்களை எல்லாம் விட்டு விடுகிறார். பொக்கிஷம் என்றால் அந்த சொத்து மட்டுமல்ல, அவருக்கு இருந்த ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம் என்கிறது அவன் அவர் ராஜாவினுடைய சன்னதியிலே இளவரசனாக இருக்கிறார் என்கிறதே மிகப்பெரிய பொக்கிஷம். சவுதியிலே ஒரு இளவரசன் இருக்கிறாரு, அவர் ராஜாவை விட பவர்ஃபுல். இப்போ நியூஸில் நீங்கள் பார்ப்பீங்க, எம்பிஎஸ் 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 எம்பிஎஸ்ன்னு. அவருடைய பேர் சுருக்கமாக முகமது பின் சல்மான், எம்பிஎஸ்ன்னு சொல்லுவாங்க. அவர் பயங்கர பவர்ஃபுல் ஆள். ராஜா ஒருத்தர் இருக்கிறார், அவருடைய தகப்பன், அது ஒரு அட்ரஸுக்காக. ஆனால் இவர் தான் நிஜமான ராஜா. என்ன சொல்ல வருகிறேன்னா, ஒரு இளவரசன் என்றால் அது மோசமான ஒரு பதவி இல்லை, அது ஏறக்குறை ராஜாவுக்கு சமமான ஒரு பதவி. ரா அடுத்த ராஜா தான் இவர், அடுத்த ராஜாவாக வேண்டியவர். ஆனால் திடீர்னு சொல்றாரு, எனக்கு இதெல்லாம் வேண்டாம், எனக்கு இந்த பதவியே வேண்டாம் என்று. அதுதான் பெரிய ஒரு பொக்கிஷத்தை அவர் நஷ்டப்படுத்துகிறார். அது மட்டுமல்ல, ராஜாவினுடைய அரண்மனையில் இருக்கிற வசதிகளை எல்லாம் பயன்படுத்துறது இல்லை. இப்போ சமீபத்தில் ஒரு இளவரசனு எனக்கு எந்த வசதியும் வேண்டாம்னு சொல்லி நாடு விட்டு போனார். எந்த எந்த நாட்டில்? ஆ ரைட், இங்கிலாந்தில் இளவரசன் வில்லியம்ஸ் அவர் சொன்னார், எனக்கு எனக்கு இனிமேல் ராஜ குடும்பத்தினுடைய எந்த விதமான உரிமையும் வேண்டாம், நான் ஒரு சாதாரண குடிமகனாக. அவர் இங்கிலாந்தை விட்டு போனார், இப்பொழுது போய் அமெரிக்காவிலே தங்குறாரு. அவர் சொல்றாரு, எனக்கு எந்த விதமான பதவியும் வேண்டாம், hereafter I will be a normal citizen of the land, ஒரு சாதாரண ஒரு குடிமகனாக இருக்க இருப்பேன் என்று சொன்னார். போயிட்டாரு. சொன்னது மட்டும் இல்லை, நடைமுறையில செஞ்சாரு. ஊரை விட்டு கிளம்பி போயிட்டாரு.
அப்போ அவருடைய நோக்கம் என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் இவருக்கு இவர் நோக்கத்தை வைத்து ஓடி இருக்கிறார். இவர் எகிப்து இவருக்கு இருக்கிற எல்லா சுக வசதிகளையும் விட்டு விட்டார். ஒருவேளை அந்த செக்யூரிட்டி பாதுகாப்பு இருந்தது. அந்த பாதுகாப்பு ஒரு நாளைக்கு ஒரு ஐம்பது செக்யூரிட்டி கார்டுன்னு வச்சுங்களேன் மினிமம். அதெல்லாம் விட்டு விட்டு போகிறாரு. எல்லாம் வேண்டாம், இனிமேல் நான் இதெல்லாம் விட்டு எங்கே போகிறேன்? வனாந்தரத்துக்கு. வேற ஏதாவது சிட்டியினுடைய வேறொரு பகுதியில் போய் தங்குறேன்னு சொன்னால் ஓகே, அது இல்லை, நான் வனாந்தரத்துக்கு போகிறேன். எகிப்தில் பல்கலைக்கழகத்தில் படித்து முடித்தவர், ஆக்ட்ஸ் ஆஃப் the அப்போஸ்தலில் வாசிக்கிறோம். அப்போஸ்தலர் நடவடிக்கையில் வாசிக்கும் பொழுது he had learning in the Egyptian university. University என்கிற வார்த்தை அங்கே பயன்படுத்தலை. ஆனால் எகிப்திலே இருந்த அந்த கல்வியை அவர் பெற்றுக்கொண்டார். ராஜாவினுடைய அரண்மனையில் இருக்கிற ஒருவர் கல்வியை பெற்றுக்கொள்ளும் பொழுது சிறந்த கல்வி, இந்தியாவிலே டூன் ஸ்கூல் மாதிரி, ரைட்? டூன் ஸ்கூலில் படித்தேன்னு சொன்னாலே ஒரு மதிப்பு மரியாதை இருக்கும். ராஜீவ் காந்தி அல்லது அப்படிப்பட்டவங்க எல்லாம் படித்தது எங்கேன்னா டூன் ஸ்கூலில் படித்தாங்க, டேராடூனில். அதே மாதிரி உள்ள ஸ்கூல் அல்லது ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டி, கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டி, இங்கெல்லாம் படித்தது படிச்சுட்டேன்னு சொன்னாலே ஒரு மதிப்பு மரியாதை இருக்கும். அதனால் இப்பொழுது எகிப்தினுடைய அந்த அகாடமிக்ஸில் அவர் சிறந்த மனிதன், அதுவும் விட்டு விடுகிறார். இதெல்லாம் முடிச்சுட்டு எங்கே போகிறாரு? ஆடு மேய்க்க போகிறாரு. சிரி சிரிப்பாக இருக்கும்ல. இதெல்லாம் முடித்த பிறகு நாற்பது வருஷம் இந்த வேலையெல்லாம் செஞ்சு கடைசியில் ஆடு மேய்க்க போகிறாரு. நோக்கம் என்ன? இனி வரும் பலன் மேல் நோக்கமாய் இருந்த. நம்முடைய நோக்கங்கள் என்னவென்று நாம் சிந்திக்க வேண்டும். உலகத்தில் ஒருவேளை சிறந்த எதிர்காலத்திற்காக இப்பொழுது இருக்கிற நன்மைகளை விட்டுவிட வேண்டிய சூழ்நிலை இருந்தால் நீங்கள் வருத்தப்பட வேண்டியதில்லை. ஒருவேளை வனாந்தரத்திலே போக வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்தால் வருத்தப்பட வேண்டியதில்லை. இருக்கிற வசதிகளை எல்லாம் விட்டு வெளியிலே செல்ல வேண்டிய சூழ்நிலை இருந்தால் வருத்தப்பட வேண்டியதில்லை. ஏனென்றால் ஒரு சிறந்த எதிர்காலம் உங்களை உங்களுக்காக காத்து கொண்டு இருக்கிறது என்று திருவசனம் தெளிவாய் சொல்லுகிறது. இங்கே அடுத்த ஒரு விஷயம், அவர் யாரை கண்டார் என்றால் கிறிஸ்துவின் நிமித்தம் வரும் நிந்தையே அதிக பாக்கியம் என்று எண்ணினார்.
பழைய ஏற்பாட்டு புஸ்தகங்களிலே அல்லது பழைய ஏற்பாட்டு ஊழியங்களிலே முதல் முறை கிறிஸ்துவை கண்டவர் யார் என்றால் மோசே என்று சொல்ல வேண்டும். பழைய ஏற்பாட்டிலே கிறிஸ்து என்கிற வார்த்தை பயன்படுத்துகிறது இல்லை. ஆனால் அதே விஷயம் பழைய ஏற்பாட்டில் சொல்லப்பட்ட அந்த விஷயத்தை பற்றி இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும் பொழுது கிறிஸ்துவின் நிமித்தம் என்று சொல்லுகிறார். கிறிஸ்து பிறப்பதற்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷங்களுக்கு முன்பதாக, சாரி மூவாயிரத்தி ஐநூறு வருஷங்களுக்கு முன்பதாக மோசே யாரை பார்த்தார்? கிறிஸ்துவை. ஒரு ஆச்சரியகரமான விஷயம். கிறிஸ்து பிறப்பதற்கு மூவாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்பதாக பிறக்காத கிறிஸ்துவே மோசே ஆவிக்குரிய கண்களினாலே பார்த்தார். ஆவிக்குரிய கண்களினாலே பார்த்தது மட்டுமல்ல, இங்க வாசிக்கிறோம், கிறிஸ்துவின் நிமித்தம் வரும் நிந்தையே அதிக பாக்கியம் என்று எண்ணினார். ஒருவேளை நம்ம நிறைய விஷயங்கள் பிரசங்கம் பண்ண முடியும், ஆனால் எவ்வளோ தூரம் அந்த நிந்தையை அனுபவிக்க முடியும்னு நமக்கு தெரியல. அந்த நாட்களிலே மோச கிறிஸ்து என்று சொன்னாலே கேட்கிறவங்க எல்லாம் என்ன சொல்லுவாங்க, இந்த மனுஷனுக்கு என்ன ஆயிடுச்சு, நேற்று வரைக்கும் நல்லா தானே இருந்தார், திடீர்னு இப்போ என்ன ஆயிடுச்சு, அவர் கிறிஸ்துவை பற்றி சொல்கிறாரு, பிறக்காத ஒருத்தரை பற்றி சொல்கிறாரு. பிறக்காத விஷயங்கள், நடக்காத இந்த உலகத்தில் இதுவரைக்கும் வெளிப்படுத்தாத விஷயங்களும் கர்த்தருடைய தாசர்கள் வெளிப்படுத்தி இருக்கிறார் அநேக இடங்களில். அடுத்ததாக தாவீது கிறிஸ்துவை பற்றி தெளிவாக சொல்லுகிறார். இங்கே கிறிஸ்துவின் நிமித்தம் நிந்தை உண்டு என்கிறதே ஆவியானவர் தெளிவாக கற்றுக் கொடுக்கிறதாக நாம் பார்க்கிறோம், போதிக்கிறதாக பார்க்கிறோம். ஒரு விசுவாசியை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கும் கிறிஸ்துவினுடைய நாமத்திலே நிறைய நிந்தைகள், அவமானங்கள், கஷ்டங்கள், துன்பங்கள் அனுபவிக்கிறவர்கள் ஏராளம் உண்டு. அது நாம் ஒத்துக்கொள்ள வேண்டியது. இங்கே தெளிவாக நாம் அங்கீகரிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால், இந்த நாட்களிலே நாம் அனுபவிக்கிற சகல துன்பங்களுக்கும் ஒரு நல்ல ரிவார்டு, ஒரு நல்ல பிரதிபலன் உண்டு என்று வேதம் தெளிவாய் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறதாக பார்க்கிறோம். There is a reward for all the sufferings that we go through in our life. There is a reward. ஒரு பிரதிபலன் உண்டு. இன்னைக்கு ஒரு சில ஆளுங்க மற்றவங்களை பற்றி குறை சொல்லிட்டு இருப்பாங்க, ஓகே சொல்லட்டும். கேவலமாக பேசிட்டு இருப்பாங்க, சொல்லட்டும். ஆனால் இதுக்கெல்லாம் சேர்த்து ஒரு ரிவார்டு உண்டு.
சந்தேகமே இல்லை. ஆனால் மோசாவை பற்றியும் மற்றவங்க முறுமுறுத்து பேசியிருக்கிறாங்க, நமக்கு தெரியும்ல. இஸ்ரவேல் பிள்ளைங்களை வழி நடத்தும் போது மோசாவேக்கு விரோதமாக முறுமுறுத்து பேசினார்கள். நிறைய கேள்வியெல்லாம் கேட்டாங்க. நிறைய ஆளுங்க கேட்டாங்க, என்ன அவர் பெரிய போதகரா, அவர் மட்டும் தான் வழி நடத்துகிறாரா, நான் பண்ணக்கூடாதா? ஆ கேட்டாங்க இல்லை முறுமுறுத்து பேசினதெல்லாம். மூணு பேர் அதனால என்ன ஆயிடுச்சுன்னு நமக்கு தெரியலை. முறுமுறுத்து பேசினதும் விரோதமாக பேசினதுக்கும் பதிலெல்லாம் கர்த்தர் கொடுத்தாரு. பூமி வாயை பிளந்து மூன்று பேரை என்ன செஞ்சாங்க? அப்படியே விழுங்கிட்டு இருந்து வாசிக்கிறான். மூணு பேர் உயிரோடு அப்படியே போயிட்டாங்க. யாரெல்லாம்? நாதான், அபினதாப், கோரா. ஆ மூணு பேர் அப்படியே போயிட்டாங்க. நாம் வாசிக்கும்போது மூணு பேர் உயிரோடு போகிறதாக வாசிக்கிறோம். அந்த கோராகனுடைய தலைமுறை நாம் வாசிக்கிறோம். காரணம் சிம்பிள், வேற பெரிய பாவம் ஒன்றும் செய்யலை, தூஷணம். புது ஏற்பாட்டில் தூஷணத்துக்கு பெரிய பதிலடி உண்டு, தூஷணத்துக்கு தண்டனை. புது ஏற்பாட்டில் ஒரே ஒரு விஷயத்துக்கு தான் மாம்சத்துக்குரிய தண்டனை சொல்லப்பட்டிருக்கிறது. எந்த விஷயத்துக்கு? தூஷணத்துக்கு தான். தூஷணம் சொல்லுகிறவர்களுக்கு என்ன வாசிக்கிறோம்? டிஸ்ட்ரக்ஷன் ஆஃப் the flesh, மாம்சத்தினுடைய அழிவை பற்றி, அழிவே கர்த்தர் கொடுக்கிறார் என்று வாசிக்கிறோம். ரெண்டு பகுதியில், ஒன்று கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரத்தில், அப்புறம் திமோத்தேயுவில். தூஷணம் சொல்லுகிறவர்களுக்கு கர்த்தர் ஒரு தண்டனை கொடுக்கிறார், மாம்சத்தினுடைய அழிவு. மோசேக்கு விரோதமாக முறுமுறுத்தார்கள், தூஷணம் சொன்னார்கள், அழிவு தெளிவாக உயிருடன் பூமிக்குள்ளே போயிட்டாங்க என்று வாசிக்கிறோம். இதெல்லாம் மோசே அனுபவிச்சாரு, அந்த நிந்தையெல்லாம் அனுபவிச்சாரு. நிறைய நிந்தைகள், பல முறை, ஒரு முறை அல்ல. அவர் கடைசியிலே மலை மேலே ஜெபம் பண்ண போறாரு. இந்த பொதுமக்களுடைய தொல்லை தாங்கவே முடியாத சூழ்நிலை. இதையெல்லாம் கிறிஸ்துவின் நிமித்தம் அவர் அனுபவித்தார் என்று நாம் வாசிக்கிறோம். அதனால இந்த உலகத்திலே நம் நாம் அனுபவிக்கிற கஷ்டங்களும் துன்பங்களும் எல்லாம் பெரிய துன்பங்கள் இல்லை. அப்படி யாருக்காவது அந்த துன்பங்கள், கஷ்டங்கள், உபதிரவங்கள் இருக்குமானால் கர்த்தர் பெரிய ஒரு பிரதிபலனை கொடுப்பார் என்று நாம் எதிர்பார்க்க வேண்டும். இருபத்தி ஏழாவது வசனத்தில் வாசிக்கும் பொழுது, விசுவாசத்தினாலே அவன் அதிர்சனமான அதிர்சமானவரே தரிசிக்கிறது போல உறுதியாயிருந்து.
Invisible God was made visible before God. அதிர்ஷ்டமானவரை அவர் பார்த்த வண்ணமாக நாம் வாசிக்கிறோம். அதை பற்றி அவர் உறுதியுள்ளவராயிருந்தார், காணாதவரை கண்டடைந்தார் என்று வாசிக்கிறோம். எதனாலே? விசுவாசத்தினாலே. மோசாவினுடைய விசுவாசம் அவ்வளோ சிறந்ததாக இருந்தது. மோசாவை பற்றி பலவிதமான கருத்துக்கள் உண்டு. மோசாவினுடைய மனப்பாழ்மையை பற்றி வாசிக்கும் பொழுது இப்படிப்பட்ட மனப்பாழ்மை உள்ள ஒரு மனுஷன் உலகத்திலே இல்லை என்று வாசிக்கிறோம். கடைசியில் இதெல்லாம் அனுபவித்த பிறகு அவருக்கு ஒரு மரணம். மரணத்தில் எத்தனை பேர் அந்த அடக்கத்தில் இருந்திருந்தார்கள்? எத்தனை பேர்? ஒரே ஆளா? சரி, ஒரே ஆள், வேற தெரிஞ்சு யாருமே இல்லை. யாரு? தேவன் மட்டும்தான் அந்த அடக்கத்தில் இருந்திருந்தார். யாரை அடக்கம் யார் யாரை அடக்கம் பண்ணினார்? தேவன் மோசாவை அடக்கம் பண்ணினார் என்று வாசிக்கிறோம். அடக்கம் பண்ணும் பொழுது யாரும் இல்லை, எந்த இடத்துல அடக்கம் பண்ணினார் என்று நமக்கு தெரியவில்லை. ஆனால் தேவன் அடக்கம் பண்ணினார். ஆதாம் முதல் இன்றைக்கு வரைக்கும் தேவனாலே அடக்கம் பண்ணப்பட்ட ஒரே ஒரு மனுஷன் யாரு? மோசே. அந்த ஒரு ஸ்லாக்கியம் நம்முடைய அருமநாதராக இயேசு கிறிஸ்துவுக்கு கூட கிடைக்கல. இயேசு கிறிஸ்து இறந்த பொழுது பத்து பேர் கூட இருந்தாங்க. போடி இறக்கிறதுக்கு கொஞ்சம் பேர், அடக்கம் பண்றதுக்கு ஒரு புது கல்லறை, அடக்கம் பண்றதுக்குன்னு கொஞ்சம் ஆளுங்க, அடக்கம் பண்ணின பிறகு அங்கே காவலாளர்கள், எல்லா விதமான வசதிகளும் இருந்ததாக வாசிக்கிறோம். ஆனால் மோசேயை பற்றி வாசிக்கும் பொழுது மோசேயை அடக்கம் பண்றதுக்கு யாருமே இல்லைனாலும் கடைசியில் ஒரே ஒருவர் இருந்திருந்தார், நம்முடைய தேவன். தேவன் இருந்து அடக்கம் பண்ணார். அது ஒரு ரகசியமான அடக்கம், வேற யாருக்கும் அந்த இடம் காண்பிக்கவில்லை. இன்றைக்கு வரைக்கும் மோசே அவனுடைய கல்லறை எங்கே இருக்குன்னு யாருக்கும் தெரியல. ஒரு ஏரியா மட்டும் தெரியும், இந்த மலைப்பகுதியில் என்ன. அங்கே கல்லறை பார்த்துருந்தா நம்ம ஆளுங்க அங்கே பெரிய ஒரு மெமோரியல் எல்லாம் கட்டி பெரிய அளவில் கொண்டாடி இருப்பாங்க. நல்ல வேளை அது அங்கே எந்த மெமோரியல் நினைவு நினைவகம் கட்டக்கூடிய வாய்ப்பு கிடைக்கல. விசுவாசிகளை பொறுத்த வரைக்கும் நினைவகம் என்கிறது இல்லை. ஒரே ஒரு நினைவகம், அது கர்த்தருடைய மரணம், அவருடைய அடக்கம், உயர்த்தெழும்புதல். அதை ஞாயிற்றுக்கிழமை இன்றைக்கும் கொண்டாடினோம். அது மட்டும்தான் நினைவகம், மெமோரியல். இந்த உலகத்திலே விசுவாசிகளாகிய நமக்கு பலவிதமான வாய்ப்புகள், ஸ்லாக்கியங்கள் உலகத்திலே கிடைக்கலாம். ஆனால் சிறந்த நோக்கத்தை வைத்து நம்முடைய ஓட்டத்தை ஓட வேண்டும் என்று மோசாவினுடைய லைஃப் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறதாக பார்க்கிறோம். வரக்கூடிய நாட்களிலே எதிர்காலத்திலே பெற்றுக்கொள்ளப் போகிற நன்மைகளுக்காக இக்காலத்திலே ஒரு சில நஷ்டங்கள் அனுபவிக்க வேண்டியது இருந்தால் வருத்தப்பட வேண்டாம். நஷ்டங்கள் அனுபவிச்சு தான் ஆகணும். ஆனால் நல்ல எதிர்காலம், அந்த ஒரு முன்பார்வை நமக்கு இருக்குமானால் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார், வழி நடத்துவார், சந்தேகமே இல்லை. ஆகவே வரக்கூடிய நாட்களிலே அந்த எதிர்காலத்தை நோக்கி நம்முடைய ஓட்டத்தை ஓடும்படி கர்த்தர் நமக்கு உதவி செய்வார்.